அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. நாளை உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நாளை இந்த ஒரு பொருளை அவசியம் வாங்கி அந்த பொருளை நீங்கள் இப்படி பயன்படுத்த வேண்டுங்க. யாருமே தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. நாளை ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் இப்படி செய்யுங்க, இந்த பூஜை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது ஆடி முதல் வெள்ளி அப்படிங்கிறதால மாரியம்மனுக்கு உரிய ஒரு சிறப்பான தீபம் நாளைக்கு நம்ம நிச்சயம் ஏற்றியே ஆகணும். அதற்காக அந்த தீபம் ஏற்றுவதற்கான ஒரு பொருளை நாளை தான் நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்கணும். அது என்ன பொருள், என்ன தீபம் அப்படிங்கிறத இந்த பதிவை முழுவதும் பாருங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு தீபத்தை நாளைக்கு நீங்க ஏத்துங்க. நிச்சயமாக அம்மனோட அருள் நமக்கு அனைவருக்கும் இருக்கும். மாரியம்மன் அப்படின்னாலே மாரி அப்படின்னா மழை. மழை பெய்ய வேண்டி மக்கள் வந்து மாரியம்மனை வேண்டனாங்க. இந்த காலத்துல கோடை அதிகமா இருப்பதால மழை வேண்டும் அப்படிங்கிறதால அந்த அம்பாளை வேண்டனதால அவங்களுடைய பெயர் மாரியம்மன் அப்படிங்கிறதாக மாறி மாறியது. இருந்தாலும் வரலாற்று கதையில என்ன மாரியம்மன் எப்படி தோன்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம ஜமதக்கனி முனிவர் அவருடைய மனைவி ரேணுகாம்பாள் ரொம்ப கற்பு கரசியாக இருந்தாங்க. தன்னுடைய கற்பு கர கற்புத்தன்மையை வந்து பறைசாற்றும் வகையாக அவங்க வந்து பத்மசரஸ் அப்படிங்கிற ஒரு நீரோடைக்கு போய் அவங்க தண்ணியாலே குடத்தை செய்வாங்களாம். தண்ணியாலே குடத்தை செஞ்சு அந்த குடத்துல தன்னுடைய கணவர் செய்ய வேண்டிய பூஜைகளுக்கு தண்ணீரை கொண்டு வருவாங்களாம். ஆனால் ஒரு நாள் அவங்க அந்த மாதிரி தண்ணீர் எடுக்க போகும்போது வானத்துல கந்தர்வன் ஒருத்தவங்களை பார்த்து அவருடைய அழகுல மயங்கி போறாங்க. அதனால அவங்களுடைய கற்போ நிலை வந்து குறைஞ்சிடுது. அவங்களால அன்னைக்கு வந்து அந்த குடத்தை, தண்ணீரால செய்யக்கூடிய குடத்தை வந்து அவங்களால சரியா செய்ய முடியல. இதை அறிந்த ஜமதக்கினி முனிவர் தன்னுடைய மகன் பரசுராமனை கிட்ட உன்னுடைய தாயின் தலையை துண்டித்து விடு அப்படின்னு சொல்றாரு. அவரும் தன்னுடைய தந்தை பே சொல் கேட்ப அவங்களுடைய தாயோட தலையை துண்டிச்சிடுறாங்க. அப்படி வந்து அவங்க திரும்பி வரும்பொழுது அந்த முனிவர் கேட்குறாரு, நான் சொன்னபடி நீ கேட்ட உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது பரசுராமன் என்னுடைய தாய் மறுபடியும் உயிரோடு வர வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறார். அதன்படியே மந்திர தண்ணீரை பரசுராமன் கையில் வந்து கொடுத்து, இதை போய் நீனு தனித்தனியாக இருக்கக்கூடிய உடல் தலையில தெளி, அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துடும் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து பரசுராமன் போகும்போது தாயோட தலையை துண்டிப்பதற்கு முன்பு அவங்க அருகில் இருந்த இருக்கக்கூடிய ஒரு பறையர் பெண்ணோட தலையையும் சேர்த்து துண்டிச்சிடுறாரு. அங்க ரெண்டு உடல் ரெண்டு தலை இருக்குது. எந்த உடல் எந்த தலை அப்படின்னு தெரியாததால பறையர் பெண்ணோட உடம்போட தன்னுடைய தாயின் தலையை வச்சிடுறாரு. அதன் பிறகுதான் பரசுராமருக்கு தான் செய்த தவறு என்ன அப்படிங்கிறதே தெரியுது. ஆனாலும் தலை பொருத்தப்பட்ட அந்த ரேணுகாம்பாள் அவங்க வந்து நான் வந்து இந்த மக்களோட இருந்து நான் இவங்களுக்கு அருள் புரிய போறேன் அப்படின்ட்டு அவங்க தான் மாரியம்மனாக மாறி விடுறாங்க. அதனால தான் நீங்கள் மாரியம்மன் கோவில்லாம் போனீங்கன்னா தலை பகுதி மட்டும் கீழே, அந்த மாரியம்மன் சிலைக்கு கீழே அந்த தலைப்பகுதி மட்டும் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அந்த இன்னொரு பெண்ணை வந்து ரேணுகாம்பாளுக்கு பணிவிடை செய்யும் மாதிரி முனிவர் வந்து கட்டளையிட்டார். ஸோ இதுதாங்க மாரியம்மனோட வரலாறு. ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கும் ஒவ்வொரு வேற வேற மாதிரியான கதைகள் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த மாரியம்மனுக்கு பிடித்தமான ஒரு பொருள் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் தாங்க. நல்ல சுத்தமான வாசனையான தாழம்பூ குங்குமத்தை நாளைக்கு நீங்க அவசியம் வாங்குங்க. இதை வாங்குவதற்கு நேரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை பொதுவாக உப்பு வாங்கணும், வெள்ளை மொச்சை வாங்கணும், பூ வாங்கணும் அப்படின்னா நம்ம சுக்கிரஹோரை சொல்லுவோம். ஆனால் இந்த குங்குமத்தை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வாங்கி இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை, மாரியம்மனுக்கே உரிய ஒரு சிறப்பான குறியீடு, ஒரு கோலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோலத்தை போட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை மட்டும் நாளைக்கு இந்த தீபத்தை மட்டும் நீங்க ஏத்தி வச்சு பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். என்ன பிரச்சனை தீரணும்னு நீங்க வேண்டிக்கிட்டாலும் அந்த பிரச்சனை நிச்சயமாக தீரும். பணம் சம்பந்தப்பட்டதோ, உறவு சம்பந்தப்பட்டதோ, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதோ, வேலை சம்பந்தப்பட்டதோ, திருமணமோ, குழந்தை பேரோ, எல்லாமே நீங்க நினைச்சதற்கு சாதகமாக தான் நடக்கும். இந்த தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க காலை நேரத்துலையும் ஏத்தலாம் அல்லது மாலை நேரத்துல ஏத்தலாம். இந்த மதிய நேரத்துல வேண்டாம். காலை நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்தே நீங்க காலையில பத்து மணி வரைக்கும் இந்த தீபத்தை ஏத்தலாம். அதை மாதிரி மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏத்தலாம். இடைப்பட்ட நேரத்துல நீங்க ஏத்த தேவையில்லை. இப்ப வாங்க, என்ன ஒரு குறியீடு, என்ன ஒரு கோலம், ஏ ரொம்ப எளிமையான கோலம், மாரியம்மனுக்கே உரிய அந்த கோலம். அந்த கோலத்தை போட்டு இந்த தீபத்தை மட்டும் நாளைக்கு நீங்க எப்படியாவது ஏத்தி வைங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மாரியம்மன் நிச்சயமாக தீர்த்து வை. நாளை நீங்க நம்ம சொன்ன நேரத்துல போட வேண்டிய ஒரு குறியீடு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுதாங்க. நடுவுல ஒரு வட்டம், அதுல சக்தி அப்படின்னு எழுதிக்கோங்க. நான்கு இதழ்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுல மேல வ, இந்த சைடு ச, கீழே வந்து சத்தம்க்கு வர ச, இந்த சைடு வந்து ஷ, சண்முகம் அப்படின்ற வரத்துக்கு ஷ. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வரையலாம். இப்போ பூஜை அறை வரைகிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹாலில் ஒரு சின்ன இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே வந்து இதை வந்து நீங்கள் பச்சரிசி மாவால் இந்த கோலத்தை வ வரைஞ்சிடுங்க. இது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேருந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் செய்யலாம், அல்லது மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் செய்யலாம். இடைப்பட்ட பகுதியில் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றக்கூடாது. இப்போது நம்ம வாங்கினோம் இல்லையா அந்த குங்குமம், அந்த குங்குமத்தை இதை மாதிரி ஒரு சின்ன தட்டில் நீங்கள் அழகாக ஃபில் பண்ணிடுங்க. இதை நம்ம சக்தின்னு எழுதியிருக்கோம் இல்லையா, அதற்கு மேலே இந்த குங்குமத்தட்டை வச்சு அதற்கு மேல் ஒரு வெற்றிலையை வைத்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு ஒரு தீபத்தை ஏற்றணுங்க. இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செஞ்சு மனதார அந்த தீபத்திற்கு முன்பு ஒரு பத்து நிமிடம் அமர்ந்து உங்களுடைய மனக்குறைகளை அந்த தீபத்துக்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அது மிக விரைவில் தீரும். இந்த பிரச்சனை தான் வேண்டிக்கணும், இது வேண்டக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எது வேண்டுமோ நீங்கள் வேண்டிக்கலாம். எது உங்கள் வாழ்க்கையில இருந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதையும் வேண்டிக்கலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சுங்க. இதை நீங்கள் காலையில் ஏற்றினாலும் சரி அல்லது மாலை நேரத்தில் ஏற்றினாலும் சரி, இதை கோலத்தை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் இந்த கோலமும் அப்படியே இருக்கட்டும். தீபத்தை வந்து நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே வந்து குளிர்விக்கலாம். பட் கோலமும் அந்த தீபமும் அணைந்த தீபமாக இருந்தாலும் ச பரவாயில்ல, அது அப்படியே அதே இடத்துல இருக்கட்டும் வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும். மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் இதை அப்புறப்படுத்திடலாம். கோலத்தை வந்து நீங்கள் ஒரு துணியால் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. துடைப்பம்லாம் அதில் படக்கூடாது. குங்குமத்தை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். அல்லது நம்ம வீட்டில் யாராவது பயன்படுத்துகிறாங்க, இல்லை நாங்கள் கஷாயம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. தீபத்தை நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பிடித்த அம்மன் பெயரை நீங்கள் உச்சரிக்கவும் செய்யலாம் இதற்கு முன்பு அமர்ந்து. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனாக இருக்கும். பயனளிக்கும் வகையில் இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.